நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஒரு டீசெண்டான பிளேஸில் மதுரையில் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய பிகே ரெசிடென்சி அப்படின்னு ஒரு ஹோட்டல். இப்போ இந்த ஹோட்டலுக்குள்ளே போய் பார்ப்போமா? வாங்க. இப்போ நம்ம ரிசப்ஷனில் இருக்கோம். இந்த கவுண்டரில் தான் வந்து உங்களுக்கு செக்இன் ப்ரொசீஜர்ஸ், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே நடக்கும். இப்போ நேராக போய் ரூமை போய் பார்த்துட்டு வந்துருவோம், வாங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோங்க. இப்போ நம்ம போய் இந்த ஒரு ரூம் பார்ப்போம். 202-வை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, வாங்க. இது பாருங்க, உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பெட் கொடுத்துருக்காங்க. டிவி இருக்கு, ஃப்ளாஸ்க், வாட்டர் ஜக் எல்லாமே இருக்கு, ஃபேன் இருக்கு, as well as AC இருக்கு. வாங்க பாத்ரூம் பார்ப்போம். ரொம்ப கம்ஃபர்டபுளான பாத்ரூம் தாங்க. உங்களுக்கு ஹாட் வாட்டர் இருக்கு, ஷவர் இருக்கு, வெஸ்டர்ன் கிளாசெட் கொடுத்துருக்காங்க அண்ட் வாஷ் பேசன் எல்லாமே இருக்கு. So almost very comfortable. இப்போ இந்த வீடியோ பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன். இந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்து மேலும் தெரிஞ்சுக்கங்க. Thank you so much.